திரு மோடி இருக்காருல்ல பிரதமர், முன்னா இன்னும் நாலு நாளைக்கு தானே, நாலாம் தேதி வரைக்கும் தானே, அவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். உங்க அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, இனிமே அவரை இந்த பேரை சொல்லி கூப்பிடுங்க, அப்பதான் அவர் மண்டையில நல்லா உரைக்கும், சரியா? பெண்கள் விடுதலைக்காக தான் சாவுற வரைக்கும் போராட்டம் பண்ணி ஜெயிச்சவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் இதற்கு விதை போட்டவர் தந்தை பெரியார். முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணிட்டேன். போற இடங்கள் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் இந்த முறை கோயம்புத்தூர்ல நம்முடைய உதயசூரியன் சின்னம் ஜெயிக்க போவது உறுதி. அதுக்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் இருக்கு, என்ன தெரியுமா? பத்து வருஷத்துக்கு அப்புறம் உதயசூரியன் சின்னம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பத்து வருடத்திற்கு பின்பு நிக்குது. அனைவரும் வந்து தலைவர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, வேண்டுகோள் வச்சாங்க, தயவு செய்து இந்த முறை கோயம்புத்தூர்ல உதயசூரியன் சின்னம் நிக்கணும், நாங்க ஜெயிச்சு வச்சு காட்டுறோம், இது எங்களுக்கு ஒரு சவால் அப்படின்னாங்க. ஆனா இந்த தலைவர் உங்களுக்காக உதயசூரியன் சின்னத்தை இந்த முறை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். அவரை வெற்றி பெற வைக்க போடு வேண்டியது உங்களுடைய கடமை. செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? என்னுடைய ஆசையெல்லாம் போன முறை நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் நடராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சார். இந்த முறை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அண்ணன் கணபதி அண்ணன் அவர்களை எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க போறீங்க உதயசூரியன் சின்னத்துல? மூணா? குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும். கண்டிப்பா செய்வீங்களா? இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்களே, நீங்க முடிவு எடுத்துட்டீங்களாமா? முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? எல்லாரும் கையை தூக்கி காட்டுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது அடுத்த மாசம் நினைச்சுக்காதீங்க, நான் நாளான்னைக்கு நாளான்னைக்கு நீங்க காலையில வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுல ரெண்டே ரெண்டு தான் தெரியணும். ஒண்ணு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் பெயர் அண்ணன் கணபதி ராஜ்குமார். வாக்கு பதிவு மிஷின்ல எத்தனாவது இடம்? மூணாவது இடத்துல தேடாதீங்க, மூணாவது இடத்துல தேட, மத்த இடத்துல தேடாதீங்க, மத்த பேர்லாம் தேடாதீங்க. மூணாவது இடத்துல அண்ணன் கணபதி ராஜ்குமாரோட பேர் இருக்கும். அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு நீல நிற நீல நிற பட்டன் இருக்குமா, அந்த பட்டனை அமைக்கி போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு.
மோடிக்கு வேட்டு வச்சே ஆகணுமா? ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்களை ம- மதிக்கிறதே கிடையாது. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் வந்து தேர்தல் நாடகம் ஆடுவாரு. எதுக்காக வந்தாராமா? ஒன்னே ஒண்ணு கேட்கறமா, கோவிட் பெருந்தொற்றுல மாட்டிக்கிட்டோமே, ஆறு மாசம் நம்மள எல்லாம் சிறை சிறையில வைக்கிற மாதிரி வீட்டுல அடைச்சு வச்சாருமா. ஏதாவது சொன்னாராமா? வந்து எட்டி பார்த்தாரா? இழப்பீடு தொகை தான் கொடுத்தாரா? ஆனா நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? வாக்குறுதி கொடுத்தாரு. கோவிடுக்கு இழப்பீடு தொகையாக ஒரு ஒரு குடும்பத்திற்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நாலாயிரம் ரூபாய் த- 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 இழப்பீடு தொகை தரேன்னு சொல்லி ரெண்டு தவணையா கொடுத்தாரா இல்லையா? ஆஹ் அது அதுதான் தான் சொல்றேன். மோடி அவர்கள் வெறும் வாக்குக்காக தேர்தல் இருந்த எல்லாத்தையும் நீங்க பேசினா அப்புறம் நான் என்ன பேசுறது? போன முறை வாங்கின வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கிற செய்வீங்களா? இந்த முறை கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். coimbatore மாவட்டத்தில் ஆழியார் நீரேற்று புனல் மின் திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல செயல்படுத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மெட்ரோ ரயில் பணிக்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஒன்றிய அரசோட ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் வருதுமா? சென்னையில் இருக்கிற மெட்ரோ ரயில், சென்னைக்கு அடுத்து இப்ப கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் வந்து தமிழக அரசு கொண்டு வர போகுது. கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோவை மாநகரில் செம்மொழி பூங்கா அமைப்பதற்காக ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மதுரை போல கோவையிலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்பட இருக்கிறது. கோவை மாநகராட்சி பில்லூர் மூணு கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் பவானி நதியினை நீராதாரமாக கொண்டு ரூபாய் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிக்கப்பட உள்ளது. மருதமலை சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் பணிகள் ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி கழகம் சார்பாக குறிச்சியில முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தொழிற்பேட்டை சிப்காட் அமைக்கின்ற பணிகள் நடைபெறுகின்றது. எல்காட் சார்பாக மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ளது. சோமையம்பாளையத்துல முன்னூத்தி இருபது ஏக்கர் அளவில் புதிய டெக் சிட்டி அமைய உள்ளது, டெக்னாலஜி சிட்டி. coimbatore மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ரூபாய் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டில் இப்பொழுது இருக்கிறது. அதே போல் நேரு விளையாட்டு அரங்கம் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இப்பொழுது புதிய ட்ராக், இந்த ரன்னிங் ட்ராக், அது என்னோட துறை தான், நான் தான் அடிக்கல் நாட்டி வச்சேன், முதலமைச்சர் தான் திறந்து வச்சாரு. சொன்ன நாளுக்குள் முன்னாடியே செஞ்சு முடிச்சோம். அதே போல் கோவையில் உள்ள சாலைகள் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் எட்டாயிரத்தி இருநூறு விவசாயிகள் கட்டணமில்லா மின்சார சேவையை பெற்று வருகின்றார்கள். அதே மாதிரி இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், பணிகள். இந்த மூணு வருஷத்துல நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ நான் சொல்ல போறது தேர்தல் வாக்குறுதி. உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார். என்ன சொல்வாரு? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய தந்தையை போல எப்பொழுதுமே சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். முதல் வாக்குறுதிமா, முதல் வாக்குறுதி இந்தியா கூட்டணி நிச்சயமா ஆட்சி அமைக்க போறது உறுதி. ஆட்சி அமைச்ச உடனே தலைவர் தான் சொல்லியிருக்காரு, தாய்மார்கள் நீங்க வந்திருக்கீங்களே, நீங்க சொல்லுங்கம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? எங்க மகளிர் சொல்லட்டும். நானூறு ரூபா இருந்துச்சா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஆயிரத்தி இருநூறு ரூபா. ஏத்துனது யாருமா? அவர் ஆட்சிக்கு வரும்போது கேஸ் சிலிண்டர் விலை இறக்குறேன்னு சொல்லிட்டு வருஷம் மாசம் மாசம் ஏத்தி ஏத்தி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் ஏத்தி இருக்காருமா. இப்போ ஒரு நாடகம் ஆடுறாரு. இப்ப புதுசா ஒரு மோடி ஒரு வடை சுட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியல, பொய் சொல்றவங்க சொல்லுவோம் நல்லா வடை சுடுறான் அப்படின்னு. மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? நல்லா வடை சுடுவாரு, சுட்டுட்டு நமக்கு தரமாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அப்படிப்பட்டவர் தான் மோடி. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் கண்டிப்பா சொன்னதை செய்வார், சொன்னதை செஞ்சிருக்கார். இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா தலைவர் சொல்லியிருக்கக்கூடிய முதல் வாக்குறுதி என்னன்னா, கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் விலை, ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி கலை தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார், நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்காமா? அதே மாதிரிமா பெட்ரோல், மோடி ஆட்சிக்கு வரும்போது எழுபது ரூபா இருந்துச்சுமா பெட்ரோல், எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு ரூபா இருந்தது. குறைக்கிறேன்னு சொல்லி இப்போ மாசம் மாசம் இல்ல, ஒரு ஒரு நாளும் ஏத்தி எனக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு ரூபா பக்கம் வந்து நிக்குது ஒரு பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல். தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு, ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார், நம்பிக்கை இருக்கா? அது மட்டும் இல்ல, இன்னும் பல வாக்குறுதிகள். அவிநாசி ரோடு மற்றும் உக்கடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பால பணிகள் அனைத்தும் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும். கோவையில சென்னையில் இருக்கிற மாதிரி ஒரு சர்வதேச cricket stadium, international cricket stadium, அதற்கு நான் தான் அமைச்சர். செய்வேன், நம்பிக்கை இருக்கா? நானும் தொழில்துறை அமைச்சர் சேர்ந்து கண்டிப்பா கோயம்புத்தூர்ல, இது பல நாள் கோரிக்கை, பல வருட கோரிக்கை, சென்னை மாதிரி கோயம்புத்தூர்லயும் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் அப்படின்ற கோரிக்கை, அதை நிச்சயமாக அந்த பணிகள் துவங்கப்படும். மாநகரம் முழுவதும் பாதாள சாக்கடை திட்டம் மறுசீரமைப்பு பணிகள் விரைந்து முடிக்கப்படும். சிறுவாணி பில்லூர் ஆறுகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தப்படும். ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திட்டத்தின் மூலம் கோவையில் புதிய ஸ்டார்ட் அப் ஹப் தொடங்கப்படும். வாடகை கட்டங்கள் இருக்கக்கூடிய குறுந்தொழில்களுக்கு புதிய தொழில் பூங்காவில புதிய கடை வாய்ப்புகள் அமைத்துக் கொடுக்கப்படும். நகை தொழில் புத்துயிர் பெறுவதற்காக புதிய சிட்கோ பூங்கா அமைத்து தரப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள். செய்வார், நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு? ஏன்னா தலைவர் எப்பவுமே சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்களுடைய ஆதரவு பெற்று, உங்களுடைய வாக்குகளை பெற்று, அன்பை பெற்று முதலமைச்சர் ஆனவர் தான் நம்முடைய தலைவர். கரெக்டா? யார் காலையில போய் விழுந்தாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? அப்படி போய் ஆட்சிக்கு வந்தவங்க யாரு?
போட்டோவோட வச்சிருக்கேம்மா, ஆதாரத்தோட வச்சிருக்கேன். உலக வரலாற்றிலே யாராலும் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு போட்டோ இதான். கீழே படுத்திருக்காருல்லம்மா, அவர் தான் முன்னாள் முதலமைச்சர். முன்னாள் முதலமைச்சர் இப்ப எதிர்கட்சி தலைவர். இவர் தலைவர் பேரே வச்சுட்டாரு, பாதம் தாங்கி பழனிசாமி. காலை பார்த்தா விழுந்துருவாரு, யார் காலுங்கெல்லாம் பார்க்க மாட்டாரு, நாற்காலி காலம் தான் விழுந்துருவாரு. இப்படிதான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. ஆனா நம்ம தலைவர் இப்படி முதலமைச்சர் ஆனாரா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய தலைவர். வாக்குறுதி கொடுக்கும் போதே சொன்னாரு, ஜெயிச்ச உடனே சொன்னாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சு ஜெயிச்ச ஜெயிச்சவங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நான் நான் என்னுடைய பணிகளை செய்வேன். அதே மாதிரி திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காதவங்களும் ஏன்டா திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறேன்னு பொறாமப்படுற அளவுக்கு என்னுடைய பணிகள் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றதையும் செஞ்சுட்டு வர்றவர் நம்முடைய தலைவர் அவர்கள். உங்களுக்கு தெரியும், வந்தோடனே பெட்ரோல் விலையை மூணு ரூபா குறைச்சாரு, ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி ஆவின் லிட்டர் மூணு ரூபா குறைச்சாரு, பால் லிட்டர் குறைச்சாரு, சொன்னதை செஞ்சார். அதே மாதிரி மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு திட்டத்தை சொன்னார், செய்யவே முடியாது, சாத்தியம் இல்லைன்னு அப்ப சொன்னாங்க. ஆனா கலைஞர் தலைவர் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தானே கையெழுத்து போட்டார். என்ன தெரியுமா? மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்ட வசதி கொடுத்தாரா இல்லையாமா? உபயோகப்படுத்துறீங்களா? இப்போ சாதாரண பஸ் பாக்குறதை விட எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். அந்த பிங்க் பஸ் முழுக்க மகளிர், திருநங்கைகள், குழந்தைங்க, மாற்றுத்திறனாளிகள். இந்த மகளிர் மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் இருக்குல்ல, இதுதான் திராவிட மாடல் அரசுடைய ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுமா. இது இதெல்லாம் கேட்கறாங்கல்ல, திராவிட மாடல் அரசுனா என்னன்னு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. அது மட்டும் இல்ல, பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா மாநிலத்துல இப்ப இந்த மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை விரிவுபடுத்திருக்காங்க. பக்கத்து மாநிலம் இந்த இந்த திட்டம் சூப்பரா இருக்கு, இந்த திட்டம் ரொம்ப நல்லா இருக்கு, மகளிருக்கு ரொம்ப உபயோகமா இருக்குன்னு அங்க விரிவுபடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே மகளிர் நீங்க எத்தனை பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க தெரியுமா? சொன்ன நம்புவீங்களா? நம்புவீங்களா? நம்பவே மாட்டீங்க. நாங்கெல்லாம் உங்ககிட்ட பாடம் எடுத்துக்கணும், ஆண்கள்லாம் உங்ககிட்ட கத்துக்கணும். எவ்வளவு தெரியுமா? நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க தமிழ்நாடு முழுக்க. இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றது பெரிய விஷயம் இல்லம்மா, அதை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அதுதான் அந்த அரசினுடைய வெற்றி, மகளிருடைய வெற்றி, உங்களுடைய வெற்றி. அதே மாதிரி இப்ப இப்ப யாரும் பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, எல்லாம் என்ன சொல்றாங்க, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. நம்முடைய கோவை மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல இருபத்தி ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் தலைவர், நம்முடைய தலைவர் தான் கொண்டு வந்தார். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்கம்மா. ஆண்கள் எவ்வளவு வந்திருக்காங்களோ அதே அளவுக்கு மகளிர் வந்திருக்கீங்க. உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வீட்டை விட்டு வெளில வரத்துக்கு உரிமை இருந்துச்சா?
பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு உரிமை இருந்துச்சா? படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சா? எந்த உரிமையும் கிடையாதுமா. இன்னும் சொல்லட்டுமா, நீங்க மேலாடை அணிஞ்சிருக்கீங்கல்ல, மேலாடை அணிவதற்கு நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனா உங்களுக்காக போராடி பெண்கள் சுதந்திரம் அடைய வேணும்னு சொல்லி பெண்கள் விடுதலைக்காக தான் சாவுற வரைக்கும் போராட்டம் பண்ணி ஜெயிச்சவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் இதற்கு விதை போட்டவர் தந்தை பெரியார். அவர் வழியில வந்த பேரறிஞர் அண்ணா, அவர் வழியில வந்த கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்தியாவிலே முதன் முறையா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்துல சம உரிமைன்னு முத முதல்ல சட்டம் போட்டது இந்தியாவிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. அவர் வழியில வந்த நம்ம தலைவர் என்ன பண்ணாரு? பெண்கள் படிக்கணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்தா பத்தாது, காலேஜுக்கு படிக்கணும், காலேஜுக்கு போனா பத்தாது, வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிக்கணும்னு புதுமை பெண் திட்டமா. இந்த திட்டத்தின் கீழ என்னன்னா, நீங்க அரசு பள்ளியில படிச்சு, மாணவிகள் அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக அவங்களுடைய வங்கி கணக்குல வைக்கப்படுது. இது வரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. நம்முடைய கோவை மாவட்டத்தில் மட்டும் மாசம் மாசம் பதினாலாயிரம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டம் கீழே மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றிருக்காங்க. அடுத்த திட்டம் மிக மிக முக்கியமான திட்டமா, இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் தான், இந்தியாவுடைய இந்தியாவிலே நம்முடைய மாநிலம் தான் தமிழ்நாடு தான் முத முதல்ல இந்த திட்டத்தை நிறைவேற்றுச்சு, கொண்டு வந்துச்சு. நீங்க எல்லாம் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போகணும், சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில எந்திரிச்சு பசங்களை சாப்பிடாம அனுப்பிச்சு விட்டுருவாங்க, சாப்பாடு கொடுக்காம. மதிய உணவுல போய் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா உங்க நினைப்பு ஃபுல்லா எங்க இருக்கும்? பையனை வெறும் வயிற்றுல அமிச்சமே, சாப்பிட்டானா, அவனுக்கு பசிச்சிருக்குமே, தூங்கிட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதை போக்குறதுக்காக நம்ம தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் இந்தியாவிலே முதன் முறையா முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாருமா. அதாவது நீங்க குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், நான் சாப்பாடு நல்ல தரமான உணவு தரேன், தரமான கல்வியை தரேன். இது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பிப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க தினம் தினம் இந்த திட்டத்தின் கீழே பயன்படுறாங்க. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் வாழ்த்துறாங்க, தைரியமா அனுப்புறாங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு. என் குழந்தைய பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு நல்ல கல்வியை கொடுத்து நல்ல சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு இப்ப அனைவரும் வாழ்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல இங்க கோவை மாவட்டத்துல மட்டும் தினம் தினம் எண்பதாயிரம் மாணவர்கள், எண்பதாயிரம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ கடைசியா இன்னொரு திட்டம், இதுக்காக தான் நீங்களாம் வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். கரெக்டா? மைண்ட் வாய்ஸ் கேக்குது.
அதுதான்மா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். சென்ற சட்டமன்ற தேர்தல் போது தலைவர் சொன்னார், தகுதியுள்ள இல்லத்தரசிகள் அத்தனை பேருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்தார். எல்லாரும் சொன்னாங்க கொடுக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லைன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை அறிவிச்சார். அறிவிச்சு விண்ணப்பிச்சவங்க எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் இதுக்கு திட்டத்துல விண்ணப்பிச்சாங்கம்மா. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டு, வருமான சர்டிபிகேட் இதெல்லாம் பார்த்து இப்ப வரைக்கும் இன்னைக்கு தேதி பதினேழு, ரெண்டு நாள் முன்னாடி எல்லாம் வந்திருக்கும். வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சா? மாமா தப்பா கேட்டுக்காத, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்துருச்சா? மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை எத்தனை பேர் தெரியுமா போயிட்டு இருக்கு? ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காரு. கை தூக்குங்க, எத்தனை பேருக்கு வந்திருக்கு? சில பேர், நான் ஒத்துக்கிறேம்மா, சில பேருக்கு வரல, சில பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்டயே சில பேர் மனுக்கள் கொடுக்குறாங்க, நான் அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன், எனக்கு இன்னும் பதில் வரல, என் வீட்டுக்கு வந்துருச்சு, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வரல, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு சில குறைகள் இருக்கு. நான் சொல்றேன், அதுக்கு நான் தான் பொறுப்பு அமைச்சர், நானும் நிதியமைச்சர் தான் பொறுப்பு. இப்போ தேர்தல் நேரம், இப்போ சொல்ல முடியாது. இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல கண்டிப்பா இதை முதலமைச்சர் கொண்டு போய் எடுத்து சொல்லி நூறு சதவீதம் தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகையில தலைவர் கொடுப்பார். ஏமா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேம்மா, நம்முடைய மொழி உரிமை, நிதி உரிமை முழுக்கையும் புடுங்கிட்டாங்கம்மா. எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும் போது நாலு வருஷம் அதிமுக பாஜக கிட்ட அடகு வச்சு தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகள், நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் பறிச்சுட்டாங்கம்மா. நிதி உரிமைக்கு மட்டும் இவ கோவை மாவட்டத்துல மட்டுமா இது வரைக்கும் இந்த எட்டு மாசத்துல மாசம் மாசம் அஞ்சு லட்சம் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்காங்க கோவை மாவட்டத்துல மட்டும். தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிர் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்க மாட்டாரா? நிதி உரிமை கிடைச்சா கண்டிப்பா கொடுப்பாரு. அந்த நிதி உரிமைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். திரு மோடி இருக்காருல்ல பிரதமர், முன்னா இன்னும் நாலு நாளைக்கு தானே, நாலாம் தேதி வரைக்கும் தானே, அவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். உங்க அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, இனிமே அவரை இந்த பேரை சொல்லி கூப்பிடுங்க, அப்பதான் அவர் மண்டையில நல்லா உரைக்கும். சரியா? என்ன அது? எவ்வளவுமா அது? ஏன் இருபத்தி ஒன்பது பைசா. தெரியுதா? பின்னாடி இருக்கவங்க தெரியுதா? இது எவ்வளவுமா? இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே யாராவது பாஜக காரன் பாத்தீங்கன்னா இல்ல அதிமுக காரன் பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒண்ணுதான். பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு கேளுங்க, உங்க இருபத்தி ஒன்பது பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க, இருக்காரான்னு கேளுங்க.
ஏன் சொல்லிடுறேம்மா, நிதி உரிமையை படிச்சாருக்கு படிச்சிருக்காரு, அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரி இவர் தான் கொண்டு வந்தாரு. இப்ப தொழிலாம் நசிவடைஞ்சிருக்கு, அனைத்து வணிகர்களும் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த ஜிஎஸ்டி வரி மிக மிக முக்கியமான காரணம். நம்ம தலைவர் நேற்று முன்தினம் அறிக்கை வெளியிட்டாரு, ஜிஎஸ்டிங்கிறது வரி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வழிப்பறி. இந்த ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறீங்க. மொ- ஒன்றிய அரசோட வேலை அந்த நிதியை வாங்கி பகிர்ந்து அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுக்கணும், அவ்வளவுதாம்மா அவங்க வேலையை. நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுனீங்கன்னா, ஜிஎஸ்டி வரி கட்டுனீங்கன்னா, ஒன்றிய அரசு உங்களுக்கு நமக்கு எவ்வளவு தெரியுமா தராங்க? ஒருத்தருக்கு ஒரு ரூபா கட்டினா திருப்பி தர்றது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி ஒன்பது காசுமா. நாம கட்டுறது ஒரு ரூபா, ஒன்றிய அரசு நம்ம கொடுக்கறது ஒரு ரூபா, திருப்பி வர்றது எவ்வளவு? ஆ, உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். அது பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஆனா ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி அவங்க எவ்வளவு தெரியுமா தராங்க? மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு.